ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு அநேக நமஸ்காரம். ஐப்பசி மாதம் பௌர்ணமி திருநாள். பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லாம ஐப்பசி பௌர்ணமிய திருநாள் அப்படின்னு ஏன் சொல்றோம் தெரியுமா? எல்லா சிவாலயங்களிலுமே அன்னாபிஷேகம், எத்தனையோ அபிஷேகம் சிவனுக்கு நடக்கும். அபிஷேக பிரியர் சிவபெருமான். ஆனா ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்துல அன்னாபிஷேகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திருநாள். ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் சிவனை தரிசனம் பண்ணினா சொர்க்கத்துக்கு போகிற வரைக்கும் சோறு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த அன்னாபிஷேகத்தின் சிறப்பு என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. ஏன்னா அன்னைக்கு தான் சந்திரதேவன் தன்னுடைய சாபம் முழுமையா தீர்ந்து பதினாறு கலைகளோட முழு பொலிவோட காட்சி கொடுக்கிறார். ஐப்பசி மாச பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமா வந்து அதிக பொலிவோட இருப்பார். திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்யறது தானே சிறப்பு. நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி அப்படின்றதுனால அன்னைக்கு சிறப்பு வழிபாடா ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுறது. இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணி உணவு சாப்பிட்டா அன்னதோஷம் அன்னத்வேஷம் ரெண்டுமே நீங்கும். அன்னம் பரபிரம்மம் அப்படின்றதுனால உணவை இறைவனா பாவிச்சு வழிபடுறது நம்மளுடைய இந்து தர்மம். உடலை வளர்ப்பது மட்டுமில்லாம உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை எல்லா உயிர்களுக்கும் உணவு அளிப்பவர் ஈசன். அதனால அன்னத்தை பற்றி அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ அப்படின்னு சாமவேதத்துல குறிப்பிடப்படுறது. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். அன்னம் தான் உலகில் வாழும் உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டுமில்லாம அவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாதான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கு அன்னாபிஷேகம் செய்கிறோம். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகத்துக்காக சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் அப் என்னன்றதை பார்க்கலாம். பிரம்மதேவனுடைய கர்வத்தை அடக்கிறதுக்காக நினைச்ச சிவபெருமான் பிரம்மாவினுடைய ஒரு தலையை கொய்து விடுறார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமான் கையை கவ்விக்கொள்ள அவர் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சுக்கிறது. சிவபெருமான் தன்னுடைய சுய நினைவை இழந்து விடுறார்.
சிவபெருமான் கையை பிடிச்சின்ற பிரம்மனுடைய கபாலம் தான் பிச்சை பாத்திரமா மாறுறது. யார் பிச்சையிடும் போதும் இந்த கபாலம் அன்னத்தினால நிறையுதோ அப்போ அந்த கபாலம் சிவபெருமானுடைய கையை விட்டு பிரியும் அப்படின்றது விதி. காசி அன்னபூரணி. சிவபெருமான் காசிக்கு போகும்போது அன்னபூரணி தேவி அன்னமிடுறா. அன்னபூரணியின் அன்பினால கபாலம் அன்னத்தினால் நிறைவடைகிறது. அந்த நேரம் பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகிறது. சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்தும் விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனாலதான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல அன்னாபிஷேகம் நடக்கிறது. சிவபெருமான் அபிஷேக பிரியர். உமையொரு பாகனாக இருக்கும் சிவபெருமானுக்கு பதினோரு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யறது வழக்கம். என்னென்ன? தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம், இது எல்லாம் தான் அந்த பதினாறு பொருள். இதுல ரொம்பவே சிறப்பானது அன்னாபிஷேகம். ஒருவன் எத்தகைய உணவு சாப்பிட்றானோ அதை பொறுத்து தான் அவனுடைய மனம் இருக்கும் அப்படின்னு நம்ம உபநிஷதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்க கூடாது அப்படின்றத உணர்த்துறதுக்காகவும் அன்னத்தோட தெய்வீகத்தன்மையை எடுத்து காட்டுறதுக்காகவும் தான் அன்னாபிஷேகம் செய்யப்படுறது. இந்த அன்னாபிஷேகம் எப்படி செய்யணும், அதோடைய முறை என்னன்றதை பார்க்கலாம். வடிச்சு கொஞ்சம் ஆற வைக்கப்பட்ட அன்னத்தை கொண்டு சிவலிங்கத்தோட திருமேனி முழுவதையுமே மறைச்சு அதன் மேல காய் கனி வகைகளை கொண்டு அலங்காரம் பண்ணுவா. இந்த வேளையில யஜுர்வேதம், ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களோட பாராயணம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலையும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னத்தை எடுத்து போய் கோவில் குளத்திலேயோ இல்ல ஆற்றிலேயோ கரைச்சிடுவா. அது நீர்வாழ் உயிர்களுக்கு உணவா அமையும். நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் மேல்பாகத்துல சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கு பிரசாதமா அளிக்கப்படுறது. இந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டா நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்றது ஐதீகம். பொதுவா சோறு கண்ட இடம் சொர்க்கலோகம் அப்படின்னு வழக்கத்துல நம்ம சொல்றது உண்டு. சோறுதான் சொக்கநாதர். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு மக்கள் இன்னைக்கும் ஏன் சொல்றா அப்படின்னா, நாம் உண்ணும் அன்னம் ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தில் சிவபெருமானை அன்ன வடிவில் தரிசனம் செய்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். அதனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கலோகம் அப்படின்னு சொல்லப்படுறது.
ஒரு விதத்துல சிவனுக்கு நாம நன்றி கடன் செலுத்துறதாவும் இந்த அன்னாபிஷேகம் அமையிறது. ஏன்னா உலகில் உள்ள உயிர்களுக்கு உணவளிப்பது ஈசன். அவருக்கு நன்றி கடன் செலுத்தும் விதமாதான் அன்னத்தையே அபிஷேகமா நம்ம பண்றோம். வானவியல் சாஸ்திரப்படி பார்த்தா துலா மாத பௌர்ணமி தினத்தின் போதுதான் சந்திரன் அதிகமா பொலிவோட இருப்பார். இந்த அன்னாபிஷேகம் பார்க்கும்போதும் அன்னாபிஷேகத்துல பங்கு பெறும்போதும் உணவுக்கு பஞ்சம் வராது. கலியுகத்தில் முக்தி பெறும் வழிகள்ல முதன்மையானது பக்தியும் அன்னமிடுதலும். அன்னம் ஒடுங்கினால் சகலமும் ஒடுங்கும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். பசியால் வாடுபவர்களுக்கு உணவு தராமல் விரட்டினால் அன்னதோஷம் ஏற்படும். அன்னதோஷம் பீடிச்சா எவ்வளவு உழைச்சாலும் நம்ம கிட்ட செல்வம் தங்கவே தங்காது. தரித்திரம் ஆட்டி படைக்கும். அன்னதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்னத்வேஷம் எனும் உணவை கண்டாலே வெறுப்பு உண்டாகும் நோய் ஏற்படும். அதுதான் அன்னத்வேஷம். சாப்பிடவே பிடிக்கல, சாப்பாடை கண்டாலே பிடிக்கலன்னு சொல்றமே, இதுதான் காரணம். இந்த அன்ன தோஷத்தாலும் அன்ன துவேஷத்தாலும் பீடிக்கப்பட்டவர்கள், அதாவது உணவு தேடி வந்தவாளுக்கு இல்லைன்னு விரட்டி விடுறதுனால வர்ற அன்னதோஷம், சாப்பிடவே பிடிக்கலன்னு இருக்கிற அன்னத்வேஷம், இது ரெண்டும் இருக்கிறவா ஈசனுக்கு பக்தியோட அன்னாபிஷேகம் செய்யறதன் மூலமா இந்த துவேஷங்கள் நீங்கி முக்தியை பெற முடியும் அப்படின்றது சத்தியம். ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும் உணவை அப்படியே நம்ம சாப்பிடக்கூடாது. தயிரோ அல்லது வெண்ணையோ கலந்துதான் சாப்பிடணும். அன்னாபிஷேக வைபவத்தை தரிசனம் பண்ணினா வாழ்வில் உணவுக்கு பஞ்சமே வராது, எந்தவித தோஷங்களும் நெருங்காது. சொர்க்கத்துக்கு போகும் வரை சோற்றுக்கு தட்டுப்பாடு வராது அப்படின்றது சர்வ நிச்சயம். இத்தனை விசேஷங்கள் நிறைந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினமான அன்னாபிஷேகத்தில் சிவாலயங்களுக்கு சென்று சர்வேஸ்வரனின் நாமம் சொல்லி அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்றது நமக்கு இந்த ஜென்மத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு பாக்கியமா கருதி ஈசனை தரிசிப்போம். ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவா.